Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு அறிவியல் மரபியல் பாடத்துலேருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது மதிப்பெண்கள். புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். அப்படின்னா book back and creative question நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம். முதல்ல நாற்பது வினாக்கள் பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். நம்ம கேள்வியும் கொடுத்து அதுக்கான தீர்வும் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ கொஸ்டினை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள். அப்புறம் பதில்கள் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்களும் ஒரு தடவை பார்த்துட்டே வாங்க. நம்ம ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்குமே வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். பாடவாரியாக தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இப்போ பத்தாம் வகுப்பு அறிவியலை மரபியல் பாடத்துலேருந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா இரண்டு மதிப்பெண் வினாக்கள், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம சேனலில் போடுவோம். ஸோ பார்த்துட்டே வாங்க. எட்டாவது கொஸ்டின் பார்த்துட்டே இருக்கோம். மனிதன் மனிதனில் ஒற்றை மைய செல்கள் டேஷ் ஜோடி குரோமோசோம்கள் உள்ளனா இருபத்தி மூணு. பதிமூணாவது கொஸ்டின் சரியான ஜோடியினை தேர்ந்தெடுக்க, அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள், இது மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். நம்ம பதில்களோடு தான் எல்லா வீடியோஸுமே போட்டிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் எழுதி பாருங்கள். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு மோர்கனுக்கு நோபல் பரிசு என்ன ஆண்டுனா நைன்டீன் நைன்டி த்ரீ தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு. பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்படின்னா கிரியேட்டிவ் கொஸ்டின் புக்குக்குள்ளேருந்து நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் எடுத்து அதுக்கான பதில்களோடு நம்ம போட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இப்போ அதிகமாக கேட்குறனால தான் நம்ம புக்குள்ளேருந்து எடுத்து போட்டிருக்கோம். பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்களும் ஒரு மதிப்பெண் வினாக்களில் நல்ல மார்க்ஸ் வாங்குவீங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. புதிய தொகுப்பு வீடியோக்கள் மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். உங்களுக்கு அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுங்கள். நாற்பதாவது கொஸ்டின் பார்த்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக பார்க்க போகிறோம். பத்து மதிப்பெண்கள், ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ஒரு மார்க். இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாமுக்கு போகும்போது படிச்சுட்டு போக ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்வி மட்டும்தான் கொடுப்பாங்க, பதில்கள் நீங்களாக பார்த்து படிக்கணும். ஆனால் நம்ம கேள்வி மற்றும் பதிலோடு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நம்புகிறோம். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.